عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆன் விளக்க வகுப்பில் சூரா அல் கஹ்பை நாங்கள் இன்று சூரா அல் கஹ்புடைய ஐம்பது ஐம்பத்தி ஓராவது வசனங்களை அவதானிப்போம். ஐம்பதாவது வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவ்வாறு கூறுகின்றான்: وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِنْ دُونِي وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا. அதாவது, நாம் வானவர்களிடம் ஆதமுக்கு சிரம் பணிந்து சுஜூது செய்யுங்கள் என்று கூறிய போது இபிலீஸை தவிர மற்ற அனைவரும் சுஜூது செய்தனர். அவன் ஜின்களைச் சேர்ந்தவனாக இருந்தான். அதனால் தனது இரட்சகனின் கட்டளைக்கு மாறு செய்தான். என்னை விட்டுவிட்டு அவனையும் அவனது சந்ததியினரையும் நீங்கள் உதவியாளர்களாக எடுத்துக்கொள்கிறீர்களா? அவர்களோ உங்களுக்கு எதிரிகளாவர். இவ்வநியாயக்காரர்களின் மாற்றீடு மிக கெட்டதாகும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதற்கு முந்தைய வசனங்களில் மறுமையின் சில நிகழ்வுகளை கூறிய ரப்புல் ஆலமீன் அதைத் தொடர்ந்து மனிதனுடைய ஆரம்பத்தை இங்கே ஞாபகம் ஊட்டுகின்றான். உண்மையிலே மனிதன் தன்னுடைய அந்த ஆரம்பம், தன்னுடைய இயல்புகளை புரிந்து கொள்கின்ற போது அவன் மறுமைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு செல்ல முடியும் என்ற அடிப்படையில் அதனோடு தொடர்புடையதாக இந்த வசனத்தை அல்லாஹ் இங்கு கொண்டு வந்திருப்பதை பார்க்கிறோம். எங்களுக்கு தெரியும், மனித சமூகத்தை படைப்பதற்கு முன்னால் முதல் மனிதனை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் படைக்க எண்ணிய போது மலக்குகளிடத்திலே அது பற்றி பிரஸ்தாபிக்கிறான். சூரா அல் பக்ராவில் அல் குர்ஆன் அதை மிக தெளிவாக சொல்கிறது. இன்னும் சில அல் குர்ஆனுடைய வசனங்களும் அது பற்றி பேசுகிறது. மலக்குகளிடத்திலே சொன்ன நேரத்தில் மலக்குகள் அல்லாஹுவிடத்திலே சொன்னார்கள், இந்த பூமியிலே இரத்தத்தை ஓட்டி குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பினத்தையா நீ படைக்கப் போகிறாய் என்று அவர்கள் கேட்டபோது, இந்த மனிதனை அல்லாஹ் அந்த இடத்திலே ஒரு உயர்வான படைப்பாக அவன் காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவை கொடுத்து, அனைத்தின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்து, அந்த அறிவின் மூலம் அங்கு மனித சமூகத்தை உயர்த்தி காட்டிய அந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவற்றை காட்டி மலக்குகளிடத்திலே அல்லாஹ் கேட்கிறான், இவற்றின் பெயர்களை நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு நீ அறிவித்ததை தவிர எதுவும் தெரியாது, நீ தூய்மையானவன் என்று அந்த அல்லாஹுடைய அமரர்கள் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக மலக்குகளை சுஜூது செய்யுமாறு கூறுகின்றான். அந்த செய்தியைத்தான் இந்த வசனம் சொல்கிறது. வைது குல்னா லில் மலாயிகா, மலக்குகளுக்கு நாம் சொன்னோம், உஸ்ஜுது லி ஆதம், ஆதமுக்கு நீங்கள் சிரம் தாழ்த்துங்கள் என்று சொன்னபோது ஃபசஜது இல்லா இப்லீஸ், அத்தனை மலக்குகளும் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்கு அடிபணிந்தார்கள், சுஜூது செய்தார்கள். ஆனால் இபிலீஸை தவிர. அந்த மலக்குகளோடு இபிலீஸ் என்கிற ஒருவனும் இருந்து கொண்டிருந்தான். அவன் மட்டும் இந்த அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணியாமல் மறுத்தான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல் குர்ஆன் இதை வேறு இடங்களில் மிக தெளிவாக சொல்கிறது. அந்த இபிலீஸ் சுஜூது செய்வதற்கு மறுத்தான். மறுத்ததோடு மட்டுமல்ல, அல்லாஹ்விடத்திலே அவன் பெருமை அடித்து தன் பெருமையை முன்னிறுத்தி அவன் வாதாட்டம் செய்தான் என்பதையும் பார்க்கிறோம். ஹலக்தனி மின்னாரின் வ ஹலக்தஹு மின் தீன், ஆதத்தை மின் மண்ணால் படைத்திருக்கிறாய், என்னை நெருப்பால் படைத்தாய், அன ஹைரும் மின்ஹு, எனவே அவரை விட நான் சிறந்த ஒருவன், அதனால் ஆதமுக்கு நான் சிரம் சாய்க்க முடியாது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்றான், அவன் சிரம் தாழ்ப்பதற்கு மறுத்தான். அபா வஸ்தக்பர, அந்த பெருமையின் காரணத்தால் அவன் இந்த விடயத்தை இப்படி மறுத்தான் என்கிற நிகழ்வுகளை எல்லாம் குர்ஆன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இந்த இபிலிஸ் என்பவன் உண்மையிலே மலக்குகளோடு அவன் இருந்தான். எனவே இந்த இபிலிஸ் என்பவன் யார் என்பதை அல்லாஹ் பின்னால் சொல்கிறான் இந்த வசனத்தின். கான மினல் ஜின்னி, அவன் ஜின்னினத்தை சேர்ந்தவனாக இருந்தான்.
எனவே ஜின்னினத்தை சேர்ந்தவனாக இருந்த இந்த இபிலீஸ் மலக்குகளோடு இருக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிருந்தவன். ஆரம்பத்தில் அவன் மலக்குகளோடு இருக்கிறான். எனவே ஃபஃபஸக அன் அம்ரி ரப்பிஹி, அல்லாஹ் இந்த ஏவலை சொன்ன போது அவன் அதிலே தன்னுடைய ரப்புக்கு அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து அவன் பாவியாகி விட்டான் என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த இபிலீஸ் என்பவன் மலக்குகளோடு இருக்கிறான் என்றால் அவன் ஒரு உயர்ந்த நிலையிலே அங்கு வைக்கப்பட்டவன். இந்த மாறு செய்தலின் காரணமாக தாழ்ந்த நிலைக்கு போகிறான். எங்களுக்கு தெரியும், இந்த இபிலீஸ் என்பவன் ஒரு தனி ஒரு ஜின்னினத்தை சேர்ந்த ஒருவன். அவன் அவனுக்கு சந்ததிகள் இருந்தது. ஆனால் நாம் இப்ப ஷைத்தான் ஷைத்தான் என்று சொல்கிற அந்த ஷைத்தான்கள் வேறு. ஷைத்தான் இபிலீஸும் ஒன்றா என்ன ஒன்று இல்லை. இந்த ஷைத்தான் என்பவர்கள் இது ஒரு பொதுவான இபிலீஸையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த ஷைத்தான் என்பது. ஷைத்தான்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஜின்னினத்திலும் இருக்கிறார்கள், மனித இனங்களிலும் இருக்கிறார்கள். சூரத்து நாசில நாங்க ஓதக்கிழங்களுக்கு தெரியும், மினல் ஜின்னத்தி வன்னாஸ், அந்த ஷைத்தான் ஜின்களிலும் இருக்கிறான், மனிதர்களிலும் இருக்கிறார்கள். அப்ப மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய, மனிதர்களை தவறான வழியின்பால் தூண்டக்கூடிய, பாவங்களின்பால் வழிகாட்டக்கூடிய செயற்பாடுகளை செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் ஷைத்தான்களாக இருக்கிறார்கள். இந்த இபிலீஸும் ஷைத்தானுக்குள் அடங்குகிறான். ஆனால் இந்த இபிலீஸ் என்பவன் மிக மோசமான பண்புடைய ஒரு ஜின்னினத்தை சேர்ந்தவனாக இருக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளைக்கு மாறு செய்த போது அல்லாஹ் அவனை சபிக்கிறான், அவனை எடுத்தறிகிறான். அப்போது அந்த ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சபதம் செய்கிறான், உன்னுடைய அடியார்களை எல்லாம் நான் வழிகெடுப்பேன், அவர்களை நான் நல்லவர்களாக வாழவிட மாட்டேன், எனவே என்னை இறுதி நாள் வரை என்னுடைய உயிரை நீ போட்டு வைக்க வேண்டும், என்னை வாழச் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஒரு வரம் கேட்கிறான். அல்லாஹ் தஆலா அவனை இறுதி நாள் வரை வாழ்வதற்குரிய அந்த அவகாசத்தை கொடுக்கிறான். கொடுத்து விட்டு சொல்கிறான், என்னுடைய அடியார்களை எனக்கு வழிபட்டு என்னை அறிந்து நடக்கிற மூமின்களை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அவனே சொல்கிறான், என்ன, நான் அனைவரையும் வழிகெடுப்பேன், இல்லா இபாதக சாலிஹீன், நல்லோர்களை தவிர. அப்ப இந்த ஷைத்தான், இந்த இபிலீஸ் என்பவன் அல்லாஹ்விடத்திலே சபதம் எடுத்துக்கொண்டு இந்த மனித சமூகத்தை வழிகெடுப்பதற்கென்றே கங்கணம் கட்டி கொண்டு இறங்கியவன். அப்ப இவனை, இந்த இபிலீஸ் என்கிறவனை குர்ஆன் சில நேரங்கள்ல ஷைத்தான் என்றும் அந்த பெயராலும் அழைக்கிறது. ஏனென்றால் ஷைத்தான் என்கிற பொது பெயருக்குள் இவன் வடம் வருவான். ஆனால் இபிலீஸ் இபிலீஸ் என்கிறவன் ஷைத்தானா அவன் ஷைத்தான். ஆனா எல்லா ஷைத்தான்களும் இபிலீஸ் ஆண்டா எல்லா ஷைத்தான்களையும் இபிலீஸ் அல்ல. அது தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. இது ரெண்டு கடையில் உள்ள வித்தியாசம் தான். இந்த ஷைத்தானுக்குள்ள இபிலீஸ் இருக்கிறான், இபிலீஸ் ஒரு ஷைத்தான். ஆனால் எல்லா ஷைத்தான்களும் இபிலீஸ்கள் அல்ல. இபிலீஸ் என்பவன் தனி ஒருவன். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்துல குடியேற்றின உடனேயே அல்லாஹ் தஆலா அங்க ஒரு தடையை போடுறான். அந்த தடையை செய்ய வைக்கின்ற ஒரு செயலை இந்த இபிலிஸ் தான் செய்தான். ஆனா அதை சொல்லக்குள்ள அல் குர்ஆன் இவனை ஷைத்தானுங்கிற பெயரால சொல்லுது. எனவே இந்த ஷைத்தான் சில இடங்களில் இபிலீஸுக்கும் அந்த வார்த்தை சுட்டப்படுகிறது. ஆனால் இபிலிஸ் என்பவன் வேறு. அவன் சபதம் எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தை, மனித சமூகத்தை வழிகெடுப்பதற்காக வந்த ஒருவன். அவன்தான் அங்கு மலக்குகளோட இருந்தவன். அவன் ஒரு அவனுக்கு சந்ததிகள் இருக்கிறது, அவனுக்கு குடும்பம் இருக்கிறது. அவன் ஒட்டுமொத்தமாக தந்த சந்ததிகளோடு கங்கணம் கட்டி கொண்டு இந்த சமூகத்தை வழிகெடுப்பதற்காக இருக்கிறான். எனவே இந்த இவனுடைய அந்த வலையிலே சிக்கி மனிதர்களிலும் ஜின்களிலும் இன்னும் பலர் ஷைத்தான்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் இங்கு அல் குர்ஆன் இப்படி சொல்கிறது. இந்த இந்த இபிலீஸை அஃபதத்தஹிதூனஹு வதுர்ரியத்தஹு, இந்த இபிலீஸையும் அவனுடைய சந்ததிகளையும் நீங்கள் உங்களுடைய நேசர்களாக, உங்களுடைய உதவியாளனாக அல்லாஹுவை விட்டு விட்டு எடுத்துக்கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். எந்த நிலையில் எடுக்கிறீங்க? வஹும் லக்கும் அது, அந்த ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான ஒரு விரோதியா இருக்கிறான். உங்களை வழிகெடுப்பன் என்று சபதம் எடுத்து வந்தவன். இந்த நிலையில அல்லாஹுவை விட்டு கொண்டு அவனை நீங்க உங்களுடைய நேசனாக, உங்களுடைய நெருங்கிய ஒருவனாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் இது ஒரு பெரிய அநியாயம். பிஅஸ லிஸ்ஸாலிமீன பதலா, அல்லாஹுவை விட்டு விட்டு நீங்கள் அவனை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் இந்த மாற்றீடு ஒரு பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். ஏன் எங்களையே வழிகெடுக்கின்ற, எங்களுடைய எதிரியா இருக்கிற ஒருவனையே நாங்கள் உதவியாளனாக, எங்களுடைய நெருக்கமானவனாக ஆக்கிக் கொள்கிறோம் என்றால் உண்மையிலே இது அநியாயமா இல்லையா? நாங்க எங்களுக்கு செய்து கொள்கிற ஒரு பேர் அநியாயம், ஒரு பெரும் அக்கிரமம் என்பதை அல் குர்ஆன் இங்கு சுட்டி காட்டுது. அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மா அஷ்ஹத்துஹும் ஹல்கஸ் ஸமாவாதி வல் அர்த், உண்மையிலே இந்த வானங்கள் பூமிகளை படைக்கின்ற போது நாங்கள் அவர்கள் யாருக்குமே இந்த படைக்கின்ற இந்த படைப்பை பற்றி அதனுடைய தன்மையை நாம் அவர்களுக்கு காட்டவில்லை. நாம் படைக்கிற அந்த வானத்தை எப்படி படைத்தோம் என்று அவர்களுக்கு காட்டிக்கொண்டு நாங்கள் படைக்கல. இந்த பூமியை எப்படி படைத்தோம் என்று இவர்களுக்கு காட்டிக்கொண்டு நாம் படைக்கவில்லை. வலா ஹல்கா அன்ஃபுஸிஹிம், அவர்களை நாங்கள் படைக்கின்ற போதும் கூட அவர்களை அங்கு பார்த்திருக்க வைத்து அவர்களை படைக்கவில்லை. வமா குந்து முத்தஹிதல் முதில்லீன அதுதா, அதே போன்று இந்த வழிகெடுக்கக்கூடிய இந்த அநியாயக்காரர்களை நான் என்னுடைய படைப்பை படைக்கிற போது உதவிக்காக அவர்களை நான் வைத்துக் கொள்ளவும் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். இதுல முக்கியமான ஒரு உண்மை அல்லாஹ் சொல்றான். நான் இந்த படைப்பினங்களை படைக்கிறேன், இந்த வானத்தை படைச்சிருக்கிறேன், மனிதனை படைத்திருக்கிறேன், பூமியை படைச்சிருக்கிறேன். இதை படைக்கிற போது இந்த படைப்பை நான் யாருக்கும் அவர்களை கூட சேர்த்து கொண்டோ அல்லது அவர்களுக்கு காட்டிக் கொண்டோ படைக்கவில்லை. இதை ஏன் அல்லாஹ் இங்க சொல்றான் என்றால், இது அல்லாஹ்வுடைய ஒரு தனித்துவமான விடயம். அப்ப எவனும் வந்து உங்களை இந்த விஷயத்துல வழிகெடுக்க கூடாது. வானம் எப்படி படைக்கப்பட்டது என்றால் அதை படைத்தவன் உங்களுக்கு சொல்ல வேண்டும். பூமி எப்படி படைக்கப்பட்டது என்றால் அதை படைத்தவன் உங்களுக்கு சொல்ல வேண்டும். மனிதனை நான் எப்படி படைத்தேன் என்றால் அந்த படைத்தவன் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதனுடைய ஆரம்பம் எப்படி வந்தது, எப்படி எங்கிருந்து படைத்தேன் என்று அல்லாஹ் தான் சொல்லணும். ஏனென்றால் இதை படைக்கிற போது நான் யாரையும் அங்கு உதவியாளர்களாக எனக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. அதே போல உங்கள் யாரைக்கும் அதை காட்டி படைக்கவும் இல்லை. உண்மையில இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், இன்றைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சில அத்வைதிகள் இருக்கிறார்கள். இயற்கையாக இந்த உலகம் தோன்றியது. மனிதனுடைய ஆரம்பத்தை சொல்கின்ற போது டார்வினிசம் ஒன்று சொல்லும், மனிதன் எப்படி வந்தான் என்கிற போது ஒரு பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இதையெல்லாம் முன்வைக்கக்கூடிய ஒருவன் உண்மையிலே அல்லாஹ் இன்னும் சிலரை அதை படைக்கிற போது காட்டித்தான் படைத்தான் என்கிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் லேசா வழி எடுத்துட்டு போயிடுவான். அப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அல்லாஹ்வோட படைக்கிற போது சிலர் இருந்தார்கள் தான், சிலர் பார்த்து கொண்டு காட்டித்தானே அல்லாஹ் படைச்சிருக்கிறான், எனவே அவன் சொல்வது சரியாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வரும். ஆனால் இந்த படைப்பினுடைய ரகசியம் எவனுக்கும் தெரியாது என்று அல்லாஹ் இங்கு சொல்கிற காரணத்தால் அல்லாஹ் அல்லாத எவன் எந்த ஒரு கொள்கையை அல்லாஹ் சொல்வதற்கு மாற்றமான ஒரு படைப்பினுடைய உருவாக்கம் பற்றி எவன் எதை சொன்னாலும் அவை உண்மைக்கு புறம்பானது என்பதை ஒரு விசுவாசியை பொறுத்தவரையில் ஆழமாக நம்புவான் என்பதற்கு இந்த வசனம் மிக ஒரு சாட்சியாக இருக்குது. ஏன் யாருக்கும் அல்லாஹ் அந்த படைப்பை காட்டல்ல என்கிற ஒரு பேருண்மையை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் இந்த படைப்பினங்களை எப்படி படைத்தான், மனித உருவாக்கத்தை எப்படி அவன் உருவாக்கினான் என்று அவன் சொல்வதை மட்டும் நாம் நம்புகின்ற ஒரு நிலையிலே இருக்க வேண்டும், அதை மட்டுமே விசுவாசிக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்கின்றன. அதைத் தொடர்ந்து வருகின்ற வசனங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்திலே விளக்கத்தை நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.